lascaux குகை மர்ம ஓவியங்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்வரையப்பட்ட இந்த ஓவியங்கள் இன்றும் பல கேள்விகளை எழுப்புகின்றன. lascaux குகை பிரான்சில் உள்ள டோர்டாக்னே பகுதியில் அமைந்துள்ளது. இது பழங்கால மனிதர்கள் வாழ்ந்த ஒரு குகை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு நான்கு சிறுவர்கள் இந்த குகையை தற்செயலாக கண்டுபிடித்தனர். குகைக்குள் நுழைந்த அவர்கள் சுவர்களில் வரையப்பட்டிருந்த பிரமிக்க வைக்கும் ஓவியங்களைக் கண்டு வியந்தனர். lascaux குகையில் சுமார் அறுநூற்று ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. விலங்குகள், மனித உருவங்கள் மற்றும் விசித்திரமான குறியீடுகள் என பலவிதமான ஓவியங்கள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை விலங்குகளின் ஓவியங்கள். காட்டெருதுகள், குதிரைகள், மான்கள், சிங்கங்கள் போன்ற விலங்குகள் தத்ரூபமாக வரையப்பட்டுள்ளன. ஓவியங்களின் வண்ணங்களும் கோடுகளும் இன்றும் உயிரோட்டமாக உள்ளன. சில ஓவியங்களில் காணப்படும் விசித்திரமான உருவங்கள் ஏலியன்களைப் போல் தோற்றமளிக்கின்றன. குகையின் சுவர்களில் உள்ள பாறைகளின் அமைப்பை பயன்படுத்தி முப்பரிமாண தோற்றத்தை உருவாக்கியுள்ளனர். இது அந்த கால மனிதர்களின் கலைத்திறனை வியக்க வைக்கிறது. கார்பன் டேட்டிங் முறையின் மூலம் இந்த ஓவியங்கள் சுமார் பதினேழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரையப்பட்டிருக்கலாம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஓவியங்கள் ஏன் வரையப்பட்டன என்பதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. வேட்டையாடுதல், சடங்குகள், கலை உணர்வு போன்ற காரணங்களுக்காக இந்த ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கலாம். ஆனால் சில ஓவியங்களில் காணப்படும் விசித்திரமான குறியீடுகள், மனித உருவங்கள் மற்றும் ஏலியன் உருவங்கள் பல கேள்விகளை எழுப்புகின்றன.